ஆர்.ஜே.பாலாஜிக்கு நடந்த அதிசயம். சொன்னதை நிறைவேற்றும் அதிசய கடவுள். கோவிலில் சிலையாய் நிற்கும் சாட்சிகள். பொதுவாக மக்கள் பலரும் தங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டாலே கடவுளிடம்தான் முறையிடுவார்கள். அவர்களுக்கு பிடித்த வெவ்வேறு விதமான கடவுளிடம் அவர்களுடைய வேண்டுதலை முன்வைத்து மன ஆறுதல் பெறுகின்றனர். அதேபோல் சில நேரங்களில் நாம் நினைத்த மாதிரி நடந்துவிட்டால் அந்த கடவுளுக்கு பல்வேறு விதங்களில் காணிக்கையையும் செலுத்துவார்கள். அதிலும் பொதுவாக காணிக்கை என்றால் பணமாகவோ அல்லது பொருளாகவோ பலர் கொடுப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் மொட்டை அடிப்பது, அலகு குத்தி காவடி எடுப்பது, தீ மிதிப்பது என்று விதவிதமாக பல விதங்களில் தங்களின் காணிக்கையை செலுத்தி வருகிறார்கள். ஆனால் கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கோவிலில் பக்தர்கள் வினோதமான முறையில் காணிக்கை செலுத்தி வருகின்றனர். அதோடு அங்கு சென்று நடிகர் ஆர் ஜே பாலாஜியும் அந்த வினோதமான காணிக்கையை செலுத்தி இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவில் என்றாலே அங்கு கலைநயம் மிக்க அழகழகான சிலைகள் மற்றும் கோபுரங்கள் தான் இருக்கும். ஆனால் கடலூர் மாவட்டத்தில் உள்ள தென்னம்பாக்கம் கிராமத்தில் அழகு முத்தனையார் என்ற கோவிலில் விதவிதமான சிலைகள் வடிவமைத்து கொடுத்து மக்கள் தங்களுடைய காணிக்கையை செலுத்தி வருகிறார்கள். இந்த கோவிலுக்கு உள்ளே இருக்கும் சிலைகளை விட வெளியில் இருக்கும் சிலைகளின் எண்ணிக்கை தான் அதிகம். அந்த அளவிற்கு எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான சிலைகள் வேண்டுதல் நிறைவேறியதாக பக்தர்களால் காணிக்கையாக அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விதவிதமான அலங்காரத்தில் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் பல சிலைகள் திருமண ஜோடிகள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், போலீஸ், டாக்டர், பொறியாளர்கள் என தங்களின் வேண்டுதல்களுக்கு ஏற்றாற்போல் பக்தர்கள் சிலைகளை வடிவமைத்து வைத்துள்ளனர். இந்த கோவிலில் எப்போதுமே பக்தர்கள் கூட்டம் திருவிழா போல வந்து கொண்டே இருக்கும் என சொல்லப்படுகிறது. ஏனெனில் இங்கு வந்து எது வேண்டினாலும் அது கூடிய விரைவில் நடந்துவிடும் என கூறப்படுகிறது. அப்படித்தான் இந்த அழகு முத்தையனார் சுவாமி பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றியதற்கு சாட்சியாக இங்கு பல ஆயிரம் சிலைகள் நின்று கொண்டிருக்கிறது. இத்தனை சிலைகள் இருப்பதை பார்த்தாலே தெரியும் இந்த கடவுள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று. இந்த நிலையில்தான் அங்கு வைக்கப்பட்டிருக்கும் அத்தனை சிலைகளுக்கு மத்தியிலும் ஒரே ஒரு சிலை மட்டும் தனித்திருக்கிறது. அது வேறு யாருடைய சிலையும் அல்ல, நடிகராகவும் இயக்குனராகவும் கலக்கி கொண்டிருக்கும் ஆர்.ஜே.பாலாஜி வேண்டுதலுக்காக வழங்கிய சிலைதான். அந்த சிலை கிளாப் போர்டுடன் டேக் சொல்வது போல் இருக்கிறது. அந்த சிலையின் முதுகு பகுதியில் ஆர்.ஜே.பாலாஜி சரவணன் சென்னை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஆர்.ஜே.பாலாஜி கடவுள் நம்பிக்கை அதிகம் உள்ளவர். அதனால்தான் அவர் மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தை இயக்கி நடித்திருந்தார். அந்த சூழலில்தான் மூக்குத்தி அம்மன் திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என அழகு முத்தையனாரிடம் வேண்டியிருக்கிறார். இந்த அழகு முத்தையனாரும் ஆர்.ஜே.பாலாஜியின் வேண்டுதலுக்கு ஏற்ப மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தை வெற்றி பெறச் செய்தார். இதனால் தான் தனது வேண்டுதலை நிறைவேற்றிய முத்தையனாருக்கு ஆர்.ஜே.பாலாஜி நன்றி தெரிவித்து கிளாப் போர்டுடன் டேக் செல்லும் டைரக்டர் சிலையை காணிக்கையாக செலுத்தியிருக்கிறார்.